கண்மணி விஜயோட கழுத்தில் வந்து கத்தியை வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ணாலும் வேடிக்கை பார்ப்பேன்னு நினச்சிட்றியா? நானும் வந்துட்டு சரி சரின்னு பொறுத்து போயிட்டு இருந்தா நீ வந்துட்டு ரொம்ப தான் ஓவராக பண்ணிகிட்டு இருக்க. என் புருஷனே வந்துட்டு கொலை பண்ண பார்க்குற. நீ என் புருஷனை கொலை பண்ணிட்டு நான் உன்னை சும்மா விட்டுருவேன் நினச்சிட்டு இருக்கியா? என்னென்ன வீரா நினச்சியா? நான் வந்துட்டு கண்மணிடி, உன்னை வந்து கழுத்தை அறுத்து போட்டு ஜெயிலுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. ஜாக்கிரதையாக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கத்தி எடுத்துகிட்டு வந்துட்டு போகிறாங்க. இந்த மாதிரி வந்துட்டு கண்மணி வந்து நினச்சி பார்க்குறாங்க. ஆனால் வீரா கண்மணியோட பிளானில் வந்துட்டு கண்மணி வந்து நம்ம விஜய்கிட்ட வந்துட்டு ரொம்பவே க்ளோஸாக வந்துட்டு எல்லா உண்மையும் தெரிஞ்ச மாதிரி வந்து நடந்துக்கிறாங்க. கண்மணி விஜய்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, அதான் எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சுல, அப்புறம் ஏன் இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கேட்குறாங்க. ஆனால் நீ எனக்கு ஒன்று மட்டும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கண்மணி கேட்குறாங்க. என்னக்கா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு விஜய் கேட்குறாங்க. என் தங்கச்சிகளை மட்டும் நீ எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கண்மணி கேட்குறாங்க. விஜய் வந்துட்டு அப்படியே வந்துட்டு ஒன்றும் சொல்லாமல் நின்றுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்துட்டு எபிசோட் முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.